Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் பத்மபாதரின் கதை, வேடனின் பெருமை. ஆச்சாரியாலின் பிரதான சிஷ்யர்களில் ஒருவராக இருக்கப்பட்ட பத்மபாதாச்சாரியால் ஆச்சாரியால் காசி வாசம் செய்து கொண்டு இருந்தபோதே அவரிடம் சிஷ்யராக வந்து சேர்ந்தார். ஆச்சாரியாலுக்கு பதினாறு வயசு கூட பூர்த்தியாகாத சமயம். பத்மபாதருக்கு பூர்வாசிரமத்தில் சனந்தனர் என்று பேர். அவர் சோழ தேசத்தைச் சேர்ந்தவர். அவரை பற்றி ஒரு கதை சொல்கிறேன். தம்பூரில் இருந்த காலத்தில் அவருக்கு ஒரு பெரியவர் நரசிம்ஹ மந்திரோபதேசம் பண்ணினார். நன்றாக ஜபம் பண்ணி சித்தி பெற்று நரசிம்ஹ மூர்த்தியை தரிசிக்கணும் என்று அவருக்கு ஆசை உண்டாயிற்று. அகத்திலிருந்து புறப்பட்டார். ஏகாந்தமாக ஒரு மலையின் உச்சியிலிருந்த காட்டுக்கு போய் தபஸ் பண்ண உட்கார்ந்தார். ஒரு வேடன் வந்தான். ஐயர் ஏன் பாவம் இங்கே வந்திருக்கிறார் என்று நினைத்தான். அவரிடம் வந்து, எங்கள் மாதிரி பலசாலியான வேடர்கள் இங்கே வேட்டையாடி பிழைப்போம். பூஞ்சை பிராமணன், உனக்கு இங்கே எதுவும் கிடைக்காமல் கஷ்டப்படுவாய், எதுக்கு வந்தே என்று கேட்டான். நரசிம்ஹ தபஸ் என்றெல்லாம் சொன்னால் அவனுக்கு புரியாதென்று அவர், இடுப்புக்கு கீழே மனுஷ்யன் மாதிரியும் மேலே சிங்கம் மாதிரியும் ஒரு பிராணி உண்டு, எனக்கு அது தேவைப்படுகிறது, இந்த காட்டில் அது இருக்கிறதென்று கேள்வி, அதற்காகத்தான் வந்தேன் என்றார். நிஜமாக சொல்லு ஐயரே, அப்படி ஒரு மிருகம் இங்கே இருக்கா? இந்த காட்டிலே நான் பார்க்காத இடமோ எனக்கு தெரியாத மிருகமோ ஒன்றும் கிடையாது. வேடர்களிலேயே என்னை போல இன்னொருத்தன் கிடையாது. ஆனால் நீ சொன்ன மாதிரி மிருகம் என் கண்ணில் பட்டதே இல்லை. நீ சொல்வது மட்டும் நிஜம் என்பாயானால் அதை நான் பார்க்காமல் விடுவதில்லை. நானே அதை பிடித்து கொண்டு வந்து கொடுக்கிறேன், நீ கஷ்டப்பட வேண்டாம். ஆனால் நிஜமாகவே அப்படி உண்டா சொல்லு என்றான். காட்டு ஜனங்கள் முரடு, நான் ரொம்ப நைஸ் என்று தோன்றினாலும் அவர்களுடைய எளிமை, உழைப்பு, தைரியம், ஒத்தாசை குணம் எதுவும் நமக்கு வராது. நம்முடைய பித்தலாட்டங்கள் அவர்களுக்கு வராது. நரசிம்ஹமூர்த்தியை இவன் பிடித்து வந்து கொடுப்பதாக சொல்கிறானே என்று அவர் சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய், வேடிக்கைக்கு சொன்னாயா என்று அவன் கேட்டான். தம்மை ஏகாந்தமாக விட்டு அவன் நகர்ந்தால் போதுமென்று அவர், நிஜமாக அது இங்கே இருக்கிறது, ஆனால் உன்னால் பார்க்க முடியாது, உன் வேலையை பார்த்து கொண்டு போ என்றார். அப்படியா சொன்னேன்? நாளைக்கு சாயங்காலத்துக்குள் அதை நான் பிடித்து கொண்டு வருகிறேனா இல்லையா பாரு. அது மட்டும் முடியாவிட்டால் இந்த உயிரை விட்டு விடுவேன்.
இந்த காட்டுக்கே பெரிய வேடன் என்று இருந்து கொண்டு உன் மாதிரி ஐயர் கஷ்டம் பார்க்காமல் எங்கள் இடத்துக்கு வந்திருக்கும் போது உதவி பண்ண லாயக்கில்லை என்றால் நான் உசிரை வைத்துக்கொண்டு என்ன பிரயோஜனம் என்று உசந்த மனசோடு சொன்னான். சரி, உன்னால் முடியாது என்று நான் சொல்லும்போது முடியும் என்று நீ புறப்பட்டால் நான் என்ன பண்ணுவது? உன் இஷ்டம் என்று அவர் சும்மா இருந்து விட்டார். வேடன் நரசிம்மத்தை தேடிக்கொண்டு புறப்பட்டான். அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்ட அரை மனுஷ அரை சிங்க ரூபத்தை விடாமல் நினைவில் வைத்துக்கொண்டு காடு பூரா தேடு தேடு என்று தேடினான். ஆகார நினைவே இல்லாமல் களைப்பு பார்க்காமல் ஒரே குறியாய் தேடினான். அன்றைக்கு முழுதும் போய்விட்டது. மிருகம் அகப்படவில்லை, அவனும் விடவில்லை. மறுநாளும் தேடினான். சாயங்கால வேளையும் வந்துவிட்டது. சரி, ஐயரிடம் சொன்னதை நம்மால் செய்ய முடியவில்லை. அவர் பொய் சொல்லி இருக்க மாட்டார். நாம் தான் கையாலாகாதவனாகி விட்டோம். உயிரை விட்டுவிட வேண்டியதுதான் என்று தீர்மானம் பண்ணினான். அங்கே படர்ந்திருந்த கொடிகளை அறுத்தான். தூக்கு போட்டுக் கொள்வதற்காக கிளையில் கட்டினான். அந்த சமயத்தில் எதிரே ஒரு மிருகம் நின்றது. நரசிம்ஹமூர்த்தி தான் வந்துவிட்டார். எத்தனை ஏகாக்கிரமாக ஒருமுனைப்பாட்டோடு அவன் தன்னையே இரண்டு நாளாக ஸ்மரித்திருக்கிறான். சத்திய வாக்கிய பரிபாலனத்திற்காக எப்படி பிராண தியாகமும் பண்ண துணிந்து விட்டான் என்பதில் சந்தோஷித்தே நரசிம்ஹ சுவாமி தரிசனம் கொடுத்தார். ஐயர் சொன்ன வர்ணனைப்படியே மிருகம் இருந்ததை பார்த்து அவனுக்கு ஒரே சந்தோஷமாயிற்று. பாழும் மிருகமே, நீ அகப்படுவதற்கு இத்தனை பாடாப்படுத்தினாய் என்று சொல்லி தூக்காக போட்ட கொடியை அவிழ்த்து அதனால் நரசிம்ஹத்தை கட்டினான். சுவாமியும் அவனுக்கு கட்டுப்பட்டு நின்றார். கட்டுப்பட்டு என்றால் இரண்டு அர்த்தத்திலேயும். கரகரவென்று நரசிம்ஹத்தை இழுத்து கொண்டு அவன் சோழ தேச பிராமணரிடம் வந்தான். ஓய் பாரும், இதுதானே நீர் சொன்ன மிருகம் என்று கேட்டான். இவன் காட்டினானே தவிர அவரால் பார்க்க முடியவில்லை. அதாவது நரசிம்ஹ சுவாமி அவருக்கு காட்சி கொடுக்கவில்லை. அவனானால், இந்தா பிடிச்சுக்கோ, உனக்காகத்தான் கொண்டு வந்தேன், ஓட்டிக்கொண்டு சுகமாக ஊருக்கு போய் என்றான். அவன் பொய் சொல்கிறானா, இல்லாவிட்டால் அவன் அவனுக்கு பிரம்மையா என்று அவர் நினைத்தார். அப்போது அவருக்கு கேட்கும்படியாக சுவாமி சிங்கப்பிரான் கர்ஜனை பண்ணினார். அவருக்கு துக்கம் துக்கமாக வந்தது.
ஹீனனான வேடனுக்கு தெரிகிறாய், எனக்கு தெரிய மாட்டேன் என்கிறாயே என்று சுவாமியிடம் நொந்து கொண்டார். அப்போது அசரீரி வாக்கு உண்டாயிற்று. கோடி வருஷம் ஸ்வரூப தியானம் பண்ணினாலே ஏற்படக்கூடிய சித்த ஐகாக்கிரியம் ஒருமுனைப்பாடு இவனுக்கு ஒரே நாளில் உண்டாயிற்று. பசி நித்திரை இல்லாமல் எங்கே சுற்றினாலும் ஒரே தியானமாக இப்படி பிராணனை பந்தயம் வைத்து சாதனை பண்ணினவராக எந்த ரிஷியும் இல்லை. இந்த மகாபக்தனின் சங்கம் உனக்கு ஏற்பட்டதால் தான் தரிசனம் கிடைக்காவிட்டாலும் கர்ஜனையும் இப்போது இந்த வாக்கும் கேட்கிற பாக்கியமாவது கிடைத்தது. இதனாலேயே மந்திர சித்தியும் பெற்றுவிட்டாய். உனக்கு அவசியமான காலத்தில் வந்து ஆக வேண்டியதை அனுகிரகிப்பேன் என்று பகவானின் வாக்கு சொல்லிற்று. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. இப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் எல்லாம் தனித்தனி எபிசோடாக இருக்குது. தெய்வத்தின் குரல் புத்தகம் ஏழு வாங்க முடியாதவங்க தெய்வத்தின் குரல் பகுதிகளை நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்களை பார்த்து மகா பெரியவா நமக்கு அருளியதை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.